CUDDALORE TOURISTER உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இந்த வீடியோவில் காசி யாத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். காசி யாத்திரை மே மாதம் 2026. ஸோ இந்த மாதத்துக்கு உண்டான ஷெட்யூல்டு தான் நம்ம இந்த காசி யாத்திரையில் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இது வந்து 15/5/2026 ஸ்டார்ட் ஆகுது. 24/5/2026 நிறைவு பெறுது. மொத்தம் 10 நாட்கள். 15இல் ஸ்டார்ட் ஆகும், 24இல் எண்ட் ஆகும். மொத்தம் 10 நாட்கள். ஸோ பார்க்கும் இடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு பிரயாக்ராஜ், அதாவது அலகாபாத், 2 கயா, மூன்றாவது புத்த கயா, நான்காவது காசி, ஐந்தாவது அயோத்தி, ஆறாவது ஆக்ரா, ஏழாவது மதுரா, ஸோ எட்டாவது பிளேஸாக கடைசியாக டெல்லி. ஸோ 8 இடம் நம்ம இதை பார்க்க போகிறோம். இதுக்குண்டான கட்டணம் பார்த்திங்கன்னா 18,000. போக்குவரத்து பார்த்திங்கன்னா போக வர அப் அண்ட் டவுன் வந்து தேர்ட் ஏசி புக் பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் தேர்ட் ஏசி கிடைக்காத பட்சத்தில் எக்கனாமி, தேர்ட் எக்கனாமி இருக்கும், 3ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் கூட நம்ம புக் பண்ணுவோம். எப்படின்னா third AC up and down கிடைக்கும். 18,000 பேக்கேஜ். ஸோ ஃபஸ்ட்டு 2 டேஸு ட்ரெயின்லேயே நம்ம ஜேர்னி பண்ண வேண்டியிருக்கும். மூன்றாவது நாள், அதாவது 17/5/2026 ஞாயிற்றுக்கிழமை முதன் முதலாக நம்ம பிரயாக்ராஜ், அதாவது அலகாபாத்தை பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி சங்கமத்தில் நீராடுதல், படகுல சென்று நம்ம நீராட போகிறோம். நெக்ஸ்ட்டு பாதாள ஆஞ்சநேயர் அங்கே பக்கத்துலேயே இருக்குது, அதையும் பார்க்குறோம். அடுத்தது நேரு வாழ்ந்த இல்லம், அதாவது இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு அவர்கள் வாழ்ந்த இல்லம், அதுவும் அலகாபாத்தில் தான் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடுறோம். ஸோ அடுத்தது நான்காவது நாள் 18/5/2026 திங்கட்கிழமை. திங்கட்கிழமை பார்த்திங்கன்னா கயாவும் புத்த கயாவும் நம்ம பார்த்துட்றோம். ஸோ கயாவில் விஷ்ணுபாதன் டெம்பிள் இருக்குது. அங்கே வந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ரெண்டாவது கயா, கயாவிலேயே பால்கு நதின்னு போயிட்டுருக்கு அந்த கோயிலுக்கு பின்பக்கம். ஸோ அந்த நதி ஓடிச்சுன்னா குளிக்கலாம், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்தது புத்தகயா. இங்கே வந்து புத்தர் ஞானம் பெற்ற போதி மரத்தை பார்க்குறோம். ஸோ அங்கே சில சில நாடுகளிலிருந்து ஆலயங்கள், புத்தர் ஆலயங்கள் கட்டியிருப்பாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு 3-4 ஆலயங்களை நம்ம சுற்றி பார்க்கலாம். ஸோ நாலாவது நாள் கயாவும் புத்த கயாவும் நிறைவு பெறுது. ஸோ 4/5 அஞ்சாவது நாள் 19/5/2026 செவ்வாய்க்கிழமை காசி வாரணாசி நம்ம தரிசனம் பண்ணுறோம். வாரணாசியில் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, அடுத்தது அன்னபூரணி, பைரவர், கால பைரவர் பார்க்குறோம்.
ஸோ அடுத்தது சோழியம்மன் ஆலயம், பிர்லா மந்திர், துர்கா மந்திர், துளசி மானஸ் மந்திர். ஸோ நெக்ஸ்ட்டு சங்கடமோட்ச ஹனுமான். படித்துறைகள் பார்த்தோம். அது படகு மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 64 படித்துறைகள் இருக்குது. அதை நம்ம படகு மூலமாகவே சுற்றி பார்த்துடுறோம். அடுத்தது ஈவினிங் நைட்டு ஒரு 7 o'clock Ganga ஆரத்தி நம்ம கடைசியாக தரிசனம் பண்ணுறோம். ஸோ அதோட காசி ஓவர். நாள் 6, ஆறாவது நாள் 20-5-2026 புதன்கிழமை அயோத்தி பார்க்குறோம். ஸோ அயோத்தியில் ராம ஜென்மபூமி ராமர் கோயில் பார்க்குறோம். அங்கே வந்து சரயு நதியில் முடிஞ்சால் நீராடுறோம். யார் யாருன்னா நீராட விருப்பம் இருக்கிறீங்களோ அவங்களாம் நீராடலாம். ஸோ அதுக்கப்புறம் தசரத் மகால் பார்க்குறோம், ஹனுமன் ஆலயம் பார்த்துட்டு நாள் 7 வந்து 21-5-2026 வியாழக்கிழமை நம்ம ஆக்ரா போயிடுறோம். அன்னைக்கு பார்த்திங்கன்னா 21ஆம் தேதி ஆக்ரா அண்ட் மதுரா ரெண்டுமே நம்ம ஒரே நாளில் பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஆக்ராவில் தாஜ்மஹால் பார்க்குறோம், ரெண்டாவது ஆக்ரா கோட்டை பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் மதுரா போயிட்டு கிருஷ்ண ஜென்மபூமி, கிருஷ்ணருடைய அவர் பிறந்த இடத்த நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஸோ இதோட 21ஆம் தேதி வியாழக்கிழமை ப்ரோக்ராம் க்ளோஸ். அடுத்தது நாள் 8 22-5-2026 வெள்ளிக்கிழமை டெல்லி. இதுதான் நம்ம பார்க்க போகிற இறுதி இடம். ஸோ அங்கே வந்து இந்திரா காந்தி இல்லம் பார்க்குறோம், Sengottai, lotus temple, Birla Mandir, so Akshardham Mandir. அடுத்தது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தியா கேட் பார்க்குறோம். ஸோ பார்த்துட்டு டெல்லியை நம்ம டெல்லியில் நம்ம டூர் வந்து நிறைவு பெறுது. நாள் 9 ஃபுல்லாகவே சனிக்கிழமை ஃபுல்லாக ரயில் பயணம், அதாவது டெல்லியிலேருந்து சென்னை நோக்கி. அப்புறம் 10வது நாள் நிறைவு நாள் 24-5-2026 ஞாயிற்றுக்கிழமை சென்னைக்கு நம்ம வந்துடுறோம். ஸோ இதுதான் மே மாதனுடைய காசி யாத்திரையுடைய ப்ரோக்ராம். ஸோ பயண விவரங்கள் இங்கே டேபிளில் நம்ம கொடுத்துருக்கோம். 15ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரையும் எங்கெங்கெல்லாம் நம்ம தரிசனம் எந்தெந்த தேதியில் எந்தெந்த கிழமையில் எந்தெந்த இடம் தரிசனம் பண்ணுறோம், எங்கெங்கே நைட்டு தங்குறோம், அதெல்லாம் இந்த டேபிளில் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது கட்டண விவரங்கள். நீங்கள் கட்டுற 18,000க்கு தேர்ட் ஏசி ரயில் பயணம் நம்ம கொடுத்துட்றோம். ஸோ அயோத்தியிலேருந்து ஆக்ரா செல்லும் ரயிலில் மட்டும் ஸ்லீப்பர் கிளாஸ் கொடுக்குறோம். ஸோ 2 சைவ உணவு, தேநீர் 2 மணி நம்ம கொடுத்துட்றோம். அடுத்தது படகு கட்டணம், ஆட்டோ, ஏசி வேணாம் அப்படி இல்லைன்னா பேருந்து, இவை எல்லாமே இந்த பேக்கேஜில் அடங்கிடும். சாதாரண தங்கும் அறை கட்டணங்கள், அது 4 நபர்களுக்கு ஒரு அறை அப்படிங்கிற மாதிரி நம்ம ரூம் எடுத்து கொடுத்துருவோம் தங்குறதுக்கு. ஸோ உங்களுடைய செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக்கேஜில் இல்லாமல் நுழைவு கட்டணங்கள் நீங்கள் தான் பே பண்ண வேண்டியிருக்கும். ரயிலில் வந்துட்டு போகிறதுக்கு போகும்போது அந்த ரயிலில் உணவு வந்து உங்களுடைய கட்டணத்தில் அடங்கும். அதுக்கப்புறம் பூஜை செலவினங்கள், புரோகிதர் கட்டணங்கள், இவைகளெல்லாம் பயணிகளுடையது. ஸோ இதுதான் நீங்கள் கட்டுற 18,000 பேக்கேஜுக்கு உண்டான விவரம்.
ஸோ முன்பதிவு விவரம்: 13/3/2026ஆம் தேதிக்குள் ரூபாய் 8000 அளித்து முன்பதிவு செய்யுங்கள். நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ணணும் 2 மாதத்துக்கு முன்னாடி. ஸோ அதனால் மார்ச் 13க்குள்ளே 8000 அட்வான்ஸ் பே பண்ணிடணும். ஸோ 7/5/2026ஆம் தேதி அன்று மீதி 10,000 செலுத்தணும். ஸோ இதுதான். ஸோ கடலூர் டூரிஸ்டர். என்னுடைய பேர் T.M. Ramalingam. Address, நம்ம அட்ரஸ் இங்கே டிஸ்பிளே ஆகுது. வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் ரெண்டுமே ஒன்று தான். அதுவுமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அட்வான்ஸும் இதே நம்பரில் நீங்கள் பே பண்ணிக்கலாம். நன்றி.